திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thirugnanasambanthar Thevaram. பண் மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி, தாளம் ஆதி, தலம் திருவீழிமிழலை. திருச்சிற்றம்பலம். ஏரிசையின் வடகாலின் கீழிருந்தங்கீர் இருவர் கிறங்கி நின்று நேரிய நான் மறைப்பொருளை உரைத்தொழி சேர் நெறியளித்தோம் நின்ற கோயில். பாரிசையும் பண்டிதர்கள் பண்டாளும் பயின்றோதும் ஓசை கேட்டு வேரிமலி பொழில்களை வேதங்கள் பொருள் சொல்லும் மிழலையாமே. ஏ பொறியரவம் அது சுற்றி பொறுப்பே மத்தாக புத்தேளீர் கூடி மறிகடலை கடைந்திட்ட விடமுண்ட கண்டத்தோன் மன்னும் கோயில். செறியதழ் தாமரை தவிசில் திகழ்ந்தோங்கும் கிளை குடைக்கள் செய்யார் சென்னல் வெறிகதிர் சாமரை இரட்ட இளகன்னம் வீற்றிருக்கும் மிழலையாமே. எழுந்துலகை நலிந்துழலும் அவுணர்கள் தம் புறமு ருங்கெழில் கணாடி உழுந்துருளும் அளவையும் ஒள்ளெறி கொளவெம் சிலை வளைத்தோன் உறையும் கோயில். கொழுந்தரளம் நகை காட்ட கோகனதம் முகம் காட்ட குதித்து நீர்மேல் விழுந்த கயல் விழி காட்ட வில்பவளம் வாய் காட்டும் மிழலையாமே. உரை சேரும் 84 நூறாயிரமா யோனி வேதம் நிறை சேர படைத்தவற்றின் உயிர்க்குயிராய் அங்காங்கே நின்றான் கோயில். வரை சேரும் முகில் முழவ மயில்கள் பல நடமாட வண்டு பாட விரை சேர் பொன் இதழிதர மென்காந்தள் கையேற்கும் மிழலையாமே. காணுமாறு அரிய பெரு மானாகி காலமாய் குணங்கள் மூன்றாய் பேணு மூன்றுருவாகி பேருலகம் படைத்தளிக்கும் பெருமான் கோயில். தானோவாய் நின்ற பர தத்துவனை உத்தமனை இறஞ்சி சீரென்று வேணுவார் கொடி விண்ணோர் தமை விழிப்ப போலோங்கு மிழலையாமே. அகனமர்ந்த அன்பினராய் அறுவகை சற்றைம்புலனும் அடக்கி ஞான புகழுடையோர் தம் உள்ள புண்டரகத்துள்ளிருக்கும் புராண கோயில் தகவுடை நீர் மணிதளத்து சங்குளவர்க்கம் திகழ சலசத்தீயுள் மிகவுடைய புங்குமலர் பொறியாட்ட மணம் செய்யும் மிழலையாமே. ஆறு ஆடு சடைமுடியன் அனலாடு மலர்கையன் இமயப்பாவை கூறாடு திருவுருவன் கூத்தாடும் குணமுடையோன் குளிரும் கோயில் சேராடு செங்கழு நீர் தாதாடி மது உண்டு சிவந்த வண்டு வேறாய உருவாகி செவ்வழினல் பண்பாடும் மிழலையாமே. கருப்பமிகும் உடல் அடர்த்து காலூன்றி கை மறித்து கையிலை என்னும் பொறுப்பெடுக்கல் உருமரக்கன் பொன்முடி தோள் நெறித்த விரல் புனிதர் கோயில் தருப்பமிகு சலந்தரந்தன் உடல் தடிந்த சக்கரத்தை வேண்டி ஈண்டு விருப்பொடுமால் வழிபாடு செய்ய விழி விமானம் சேர் மிழலை ஆமே. செந்தளிர் மாமலரோனும் திருமாலும் ஏனமுடு அன்னம் ஆகி அந்தமடி காணாதே அவரேத்த வெளிப்பட்டோர் அமரும் கோயில் புந்தியின் நான் மறைவழியே புல்பரப்பினை சமிதை கையில் கொண்டு வெந்தழலின் வேட்டுலகின் மிக களிப்போர் சேரும் போர் மிழலையாமே. எண்ணிறந்த அமணர்களும் இழிதொழில் சேர் சாக்கியரும் என்றும் தன்னை நன்னறிய வகை மயக்கி தன்னடியார் கருள் புரியும் நாதன் கோயில் பண்ணமரும் மென்மொழியார் பாலகரை பாராட்டும் ஓசை கேட்டு விண்ணவர்கள் வியப்பெய்தி விமானத்தோடும் இழியும் மிழலையாமே. மின்னியலும் மணிமாடம் மிடைவீழி மிழலையார் விரையார் பாதம் சென்னிமிசை கொண்டொழுகும் சிரபுரக்கோன் செழுமறைகள் பயிலும் நாவன் பன்னிய சீர் மிகு thirugnanasambanthar பரிந்துரைத்த பத்தும் ஏத்தி இன்னிசையால் பாடவல்லார் இருநிலத்தில் ஈசன் எனும் இயல்பினோரே. திருச்சிற்றம்பலம்.